சற்று முன் பாராளுமன்ற சபாநாயகராகிறார் rahulganthi. பாஜக ஒருமனதாக முடிவு. பேரதிர்ச்சியில் NDA கூட்டணி. அதாவது நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நடைபெற்ற நிலையில் இதில் கூட்டணி கட்சிகளின் உதவியோடு பாஜக மீண்டும் ஆட்சியை பிடித்துள்ளது. அந்த வகையில் பதினெட்டாவது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. இதில் இடைக்கால சபாநாயகராக நியமிக்கப்பட்டுள்ள பாஜக எம்பி பர்த்ருஹரி மஹதாப்புக்கு குடியரசுத் தலைவர் அவர்கள் காலை பத்து மணிக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். தொடர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் பதவியேற்றுக் கொண்டனர். அதேபோல் தற்காலிக சபாநாயகர் பதவி எப்போதும் நாடாளுமன்றத்தின் மூத்த எம்பிக்கு வழங்கப்படுவது மரபு. அந்த வகையில் congress கட்சியை சேர்ந்த கொடிக்குன்னில் சுரேஷ் எட்டாவது முறையாக எம்பியாக இருக்கும் நிலையில் அவரை விட நாடாளுமன்றத்தில் இளையவரான பாஜகவை சேர்ந்த பர்த்ருஹரி மஹதாப் என்பவரை பாஜக அரசு தற்காலிக சபாநாயகராக நியமித்தது. இதற்கு இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்தனர். தொடர்ந்து தற்காலிக துணை சபாநாயகர் பதவி இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்களுக்கு வழங்க பாஜக அரசு முன்வந்த நிலையில் அதற்கு இந்தியா கூட்டணி எம்பிக்கள் மறுப்பு தெரிவித்தனர். அந்த வகையில் கொடிக்குன்னில் சுரேஷ், டி ஆர் பாலு, சுதீப் பந்தோபாத்யாயா ஆகிய மூன்று பேரும் துணை சபாநாயகர் பதவியை ஏற்க மறுத்தனர். தற்காலிக உதவி சபாநாயகர்களாக பதவியேற்க அழைக்கப்பட்ட போது திமுக எம்பி டி ஆர் பாலு எழுந்து அந்த பொறுப்பை ஏற்க எதிர்ப்பு தெரிவித்து சபாநாயகரிடம் வழங்கியுள்ள கடிதத்தை வாசிக்குமாறு வலியுறுத்தினார். ஆனால் அதனை சபாநாயகர் வாசிக்க மறுத்தார். பின்னர் பதவியேற்க அழைத்த போது கொடிக்குன்னில் சுரேஷ், டி ஆர் பாலு, சுதீப் பந்தோபாத்யாயா ஆகிய மூன்று பேரும் அதனை நிராகரித்தனர். இந்த நிலையில்தான் துணை சபாநாயகர் பதவியை எதிர்க்கட்சிக்கு பாஜக ஒதுக்காததால் நேரடியாக சபாநாயகர் தேர்தலில் இந்தியா கூட்டணி போட்டியிட முடிவெடுத்துள்ளதாகவும் அநேகமாக சபாநாயகராக rahulganthியை இந்த போட்டியில் கலந்து கொள்வதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. அப்படி rahulganthi சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்டால் இந்தியா கூட்டணி முழுமையான ஆதரவு தெரிவிக்கும். அதேபோல் பாஜகவில் கூட்டணி சேர்ந்துள்ள சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாரும் தங்களுடைய ஆதரவை தெரிவிப்பார்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. சபாநாயகராக rahulganthi தேர்வு செய்யப்பட்டால் பாஜகவிற்கு இது மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தும் என்ற ஒரு காரணத்தினால் இந்திய கூட்டணி கட்சியினர் இந்த முடிவை எடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.